சென்னையில் நடைபெற்ற அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்று வர முடியாமல் போய்விட்டது. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் எவ்வளவு அழுத்தம் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிகிறது. நான் இப்போது சொல்கிறேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்றைக்கு நம்மளோடு தான் இருக்கிறது என்று அவர் பேசியிருந்தார். இதுகுறித்து விசிக தலைவர் திருமாவளவன் கொடுத்த விளக்கத்தில், விஜய் திருமா இரண்டு பேரையும் வைத்து அரசியல் சாயம் பூசியவர்களே பிரச்சனை. யார் இந்த பின்னணியில் இயங்குகிறார்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அம்பேத்கர் பற்றி இன்று எல்லோரும் பேசுவது மகிழ்ச்சிதான். விஜய்க்கும் எங்களுக்கும் இடையே எந்த சிக்கலும் இல்லை. நூல் வெளியீட்டு விழாவுக்கு செல்லாதது என்னுடைய முடிவு. அழுத்தம் கொடுத்து இணங்கக்கூடிய அளவுக்கு பலவீனமானவன் நான் இல்லை என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.